Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். ஊற வைக்கவோ அரைக்கவோ தேவையில்லைங்க. டீ கொதிக்கிற கேப்பில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ வெங்காயத்தை எல்லாத்தையுமே இது மாதிரி நல்லா உதிர்த்து விட்டுங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டு இருந்ததுன்னா நல்லா பிரித்து விட்டு சேர்த்த பிறகு இதோட 2 பச்சை மிளகா கூடவே இஞ்சி துண்டு கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட. கூடவே 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி வெங்காயத்தில் நல்லா எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு ரவை. எந்த கப்பில் பச்சரிசி மாவு சேர்க்குறீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வெங்காயத்தோடு நல்லா கலந்துக்கங்க. நம்ம உப்பு சேர்த்து வெங்காயத்தை கலக்கிறப்ப அதில் தண்ணீர் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அதனால் நல்லா கலந்த பிறகு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து இது மாதிரி இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து இது மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இறுக்கமாக பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்சு எடுத்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி உருண்டைகளாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கங்க. ஈஸியான வடை ரெடியாக எடுத்து இதில் சோடா உப்பு எதுவும் சேர்க்கலை, மாவை அரைக்கவும் இல்லை, ஊற வைக்கவும் இல்லை. இன்ஸ்டன்ட் வடை மிக்ஸ் ரெடி ஆகிடுத்து. மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி வடை ஷேப்புக்கு தட்டி எடுத்து பிளேட்டில் வச்சிங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் எத்தனை சேர்க்க முடியுமோ அத்தனை சேர்த்துக்கங்க. மொத்தமாக ஒரே பேட்சாக எல்லாத்தையும் சேர்த்துறாம இது மாதிரி ஒரு 2-3 பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கங்க. 4-5ன்னு கூட நீங்கள் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அதிக நேரம் எடுக்காதுங்க. எல்லாம் ஒரே ஈவனாக வெந்ததும் திருப்பி விட்டுக்கங்க. இது மாதிரி திருப்பி விட்டு இன்னொரு சைடும் வெந்து பொன்னிறமானதும் எடுத்துருங்க. நம்ம எப்பயுமே செய்கிற மாதிரி ஆனியன் வடை விட இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான சுவையில் அட்டகாசமாக இருக்கும். இதில் வேர்க்கடலை, முந்திரி, எள்ளுலாம் சேர்த்ததுனால ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். எத்தனை சாப்பிட்டாலும் ஆசை அடங்காது. சுட்டு வைக்க வைக்க தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் டீ கொதிக்கிற கேப்பில் சட்டு புட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதிக நேரமும் எடுக்காதுங்க. கடையில் காசு கொடுத்தாலும் இந்த டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்காது. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்ல மொறு மொறுன்னு முந்திரி வேர்க்கடலையோடு அருமையான சுவையில் நல்ல கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இதில் ரெண்டு சாப்பிட்டு டீ குடித்தாலே வயிறு ஃபில்லிங் ஆகிடும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஈஸியான கிறிஸ்பியான வடா ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.